ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நாளை சஷ்டியில் ஒரு அற்புதம் என் பிள்ளைக்கு நடக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஏன்னா நீ ஒரு குறிக்கோளை முடிவு செய்துள்ளாய், கூடவே அதற்கான திட்டத்தையும் உருவாக்கி உள்ளாய். இதில் உன்னுடைய உன் முழு உழைப்பை கொட்டப் போகிறாய். அதனால் நீ வெற்றியை பெறப்போகிறாய். என் சொல்வமி, நான் சொல்வதை கவனமாக கேள். உன் உறவுகள் தானே என்று நம்பிக்கை வைக்காதே. சந்தர்ப்பம் கிடைத்தால் உனக்கு துரோகம் செய்ய எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். கனவுகள் வெற்றி பெற வேண்டுமென்றால் முதலில் உன் மனதில் நம்பிக்கையை விதைக்கணும். உனக்கு உறக்கமில்லாத இரவுகளுக்கு கூட சிலரின் இரக்கமில்லாத துரோகம்தான் காரணம். கண்டுபிடித்தாய் தானே? இல்லை, நான் கண்டுபிடித்து விட்டேனா? ஏன்னா நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியில்லாத ஒருவர்களை நம்பியதற்கு கிடைக்கும் தண்டனை தான் அது. உன்மீது உனக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்க வேண்டுமென்றால், இருக்கும் என்றால் தோல்வி கூட உன்னை நெருங்குவதற்கு பயம் கொடுக்கும். அறிவு உன்னை கைவிடும்போது நம்பிக்கை தானே உனக்கு உதவுது. வலிமை இல்லாதவர்கள் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். வலிமை உள்ளவர்கள் உன் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி, நீ நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடம் நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போக வேண்டும் என்று. உன் நம்பிக்கை எப்போதும் உன்னிடத்தில் இருக்கும். பயப்படாதே, நான் பார்த்துக்கொள்கிறேன், அனைத்தையும் பார்த்துக்கொள்கிறேன். நம்பிக்கை குறையும் போது எதிரிகளை நினைச்சிக்கோ, துரோகிகளை நினைச்சிக்கோ. மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில் கீழ்தான். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு மனதில் போட்டு இறுக்கிக்கோ. ரொம்ப விலையான உயர்ந்த விஷயம் நம்பிக்கை மட்டும்தான். ஆனால் அதை அடைவதற்கு எத்தனையோ நாட்களாகிறது, ஏன் மாதங்களாகிறது, வருடங்களாகிறது உனக்கு. அது உடைய சில நொடிகள் போதும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனால் ஒருவருடைய ஏமாற்றத்திற்கு முக்கிய காரணமும் இந்த நம்பிக்கை தான். நம்பிக்கை மட்டும்தான். நீ நிறைய உன் உழைப்பை கொட்டிக்கோ. உன்னுடைய வெற்றி உனக்காக சத்தமிடும், அழகாக சத்தமிடும், அமைதியாக சத்தமிடும். ஆனால் உரத்த குரலிட்டு சத்தமிடும். ஒருவேளை நீ தோற்றாலும் எதில் கால் பதிக்க வேண்டுமோ அதில் தான் கால் பதிப்பாய். நிரந்தரமானவரைப் போல கனவு காண்டுவிடு. ஆனால் இன்றே அனைத்தையும் யோசித்து வாழ்ந்துவிடு. எப்போதும் செய்ய முடியாத வேலையை செய்வதற்கு முயற்சி எடு. ஏன்னா அப்போதுதான் அதை எவ்வாறு செய்யணும்னு உனக்கு தெரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கை மட்டும்தான் உன் பயத்தை விட வலிமையானது. நம்பிக்கை கொள், வெற்றி பெறு. உன் வாழ்க்கையில் செய்யும் மிகப்பெரிய தவறு தவறு நடந்துவிடும் என்று பயப்படுவதுதான். நீ எதை தொடர்ந்து செய்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன் திறமை என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு பழக்கம். உன் தப்பிலிருந்து மீண்டெழுந்து பின் நிகழ்வதுதான் வெற்றி. ஆனால் அன்றாட பழக்க வழக்கங்கள் சிலவற்றை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நிச்சயமாக நீ எதிர்பார்க்கவே முடியாது. தங்கமே, தோல்விக்கு கூட இரண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, யோசிக்காமல் செய்வது. இரண்டு, யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. சரிதானே? நீ தினமும் காலையில் எழும்போது இன்று இரவுக்குள் நாம் நினைத்தது நடக்க வேண்டும் என்று உறுதியோடு எழணும். அதேபோல் நீ செய்யும் செயல் உனக்கு மகிழ்ச்சியை தராமல் போகலாம். ஆனால் எதையுமே செய்யாமல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீ செய்யாமல் இருக்கும் வரை உனக்கு நேரம் போதவே போதாது. நீ செய்தவற்றை மேலும் சிறப்பாக செய்வதற்கான ஒரே வாய்ப்பு தோல்வியை ஏற்றுக்கொள்வதுதான். தோல்வி மட்டும் ஏற்றுக்கொள்வதுதான். புரிகிறதா? நீ என்னட்ட என்னவாக இருக்கிறாய் என்பதை விட உன் திறமை, அதைவிட முடிவுகளே தீர்மானிக்கிறது. உண்மைதானே தங்கமே? யோசிச்சுப்பார். செல்வாக்கு, செல்வம், பணம் என்றால் என்ன நினைத்தாய்? நேரம்தான் உன் வாழ்க்கையின் பணம். அதுதான் உன்னிடம் இருக்கும் ஒரே பணம். அதை எப்படி செலவழிக்கணுன்றதை நீதான் தீர்மானிக்கணும். நீ எச்சரிக்கையாக இல்லை என்றால் பிறர் அதை செலவழித்து விடுவார்கள். நீ தேட வேண்டியது வாய்ப்பை மட்டும்தான், பாதுகாப்பை அல்ல. கரையில் நிற்கும் ஒரு படகு பாதுகாப்பானதுதான். ஆனால் அது ஒரு நாள் அதன் அடித்தளத்தையே அரித்து விடுமே. அரித்து விட்டால் என்னாகும்? யாருக்காவது பயன்படுமா? இல்லை. உன் வாழ்க்கைக்கு காலத்தினால் வரையறைக்கு உட்பட்டது. அதை மற்றவர்கள் குறை சொல்வதில் வாழ்ந்து வீணாக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அடுத்தவர்களை வீணாக பழி சுமத்த வேண்டாம் என்று. உன்னட்ட குறை இருக்கா, அதை திருத்திக்கோ, போதும். அடுத்தவர்களுக்கு கட்டாயப்படுத்த தேவையே இல்லை. நீ எதை செய்கிறாயோ அதுதான் திருப்பி உனக்கு கிடைக்கப் போகிறது. தன்னம்பிக்கை கொண்டாலும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் உள்ள வாய்ப்பை பார்க்கத்தானே செய்கிறாய். நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள பிரச்சனையை பார்க்கத்தான் செய்கிறார்கள். உன் வாழ்க்கை காலத்தில் வரையறைக்கு உட்பட்டது. மற்றவர்களை குறை சொல்வதை வாழ்ந்து வீணாகக்கூடாது. அதைத்தான் நான் அடிக்கடி சொல்வேன். தங்கமே, செய்ய முடிந்தவன் இங்கு சாதித்து கொண்டிருக்கிறான். செய்ய முடியாதவன் அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் கீழ்த்தரமான தந்திரங்களோடு செயல்களோடு மகத்தான செயல்களை எதையும் சாதித்து விட முடியாது. ஒருபோதும் சாதித்து விட முடியாது.
நீ யாருக்குமே அடிமை இல்லை, அதே போல் உனக்கும் யாரும் அடிமை இல்லை. இதை புரிஞ்சுக்கணும் தங்கமே. உன் நம்பிக்கை வீண் போகக்கூடாது. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். நிச்சயமாக உன் வளர்ச்சியும் நின்றுவிடக்கூடும். நான் சொல்வதை கேள். உன்னுடன் நீ நல்லதையே பேசினால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். மற்றவங்களை குறை சொல்லி இன்னும் எத்தனை காலம் உன் தவறுகளை மறைக்கப் போகிறாய்? பொறுத்திருந்து பார். எண்ணங்களை அழகாக வச்சுக்கோ. ஆசைப்படும் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து விடுவாய். ஒவ்வொரு வழியும் உன்னை வலிமையாக்குகிறதுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்குள் இருக்கும் மனத்தடைகளை நீக்கிவிடு. உன் முன் இருக்கும் பல வாய்ப்புகள் தெளிவாக தெரியும். தெள்ள தெளிவோடு உனக்கு தெரியும். உன் சாயி கூறுவதை நம்பு. நிச்சயம் உனக்கானதை நான் தருவேன். உன் வாழ்க்கைக்கான அத்தனையும் நான் செய்து காண்பிக்கிறேன் தங்கமே. கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. நான் உனக்கு அத்தனை வகையிலும் நான் உதவி செய்து கொண்டே இருப்பேன். பொறுத்திருந்து பார். அனைத்தும் நல்ல விதமாக இருக்கும் தங்கமே. யோசிக்காதே. நான் இருக்கிறேன் உனக்கு. எந்தவித கஷ்டம் வந்தாலும் எனக்கு சாயி இருக்கிறார் என்று மட்டும் சொல்லிவிட்டு தூங்கு. நாளை சஷ்டியில் உனக்கான அற்புதத்தை நான் நடத்தி காண்பிப்பேன். நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். நீ மற்றவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ளப் போகிறாயா? வேண்டாம். அப்படி மாற்றணும்னு நினச்சேன்னா ஒரு நாளைக்கு 1000 முகமுடிகளை நீ அணிய வேண்டி வரும். யோசிச்சுக்கோ. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு தெரியும். உன்னை தேடி வருவரிடத்தில் உதவிகள் தப்பே இல்லை. ஒரு சில இடத்தில் திட்டமிட்டு ஏமாற்றுவார்கள். கவனமாக இருக்கணும். நீ எவ்வளவுதான் அனுபவசாலியாக இருந்தாலும் ஆக்கி தங்கமே, நான் சொல்வதை கேளு. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. உன் கூடவே நான் இருப்பேன். என் பேச்சை கேட்கும் பிள்ளைகளுக்கு நல்லது மட்டும் செய்து கொடுப்பேன். ஓம் சாய்ராம்.